உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மாதம் மாதம் உங்களோட மொபைல் பில்லையே பாதி காசு போயிடுதா? இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் பில்லை 50% உங்களால் சேவ் பண்ண முடியும். அப்படி 50% குறைக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். இது வரைக்கும் இதை யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ரொம்ப சீக்ரெட்டான மெத்தட். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். இந்தியாவில் ஆவரேஜாக மொபைல் பில் 399லேருந்து 799 வரைக்கும் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக நம்ம இதில் 20 இல்லை 30% மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இதில் நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாமலே நிறையா பேர் எக்ஸ்ட்ரா மணி பே பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் கரெக்டான பிளானை எப்படி சூஸ் பண்ணுறது, ஹிடன் செட்டிங்ஸ் என்னெல்லாம் இருக்குது, டேட்டா யூசேஜை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம், ஓடிடி பண்டல்ஸ் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ட்ரிக்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட ஆக்சுவல் யூசேஜை பார்க்குறது. உங்களோட ஆக்சுவல் டேட்டா யூசேஜை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செட்டிங்ஸில் போயிட்டு கனெக்ஷன் ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு டேட்டா யூசேஜ் போனீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்கிறது தெரிஞ்சிடும். அதே ஐஃபோனாக இருந்தால் அதே செட்டிங்ஸு, செல்லுலார், கரண்ட் பீரியட் இதில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மள நிறையா பேர் மந்த்லி 2-3 GB தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் ரீசார்ஜ் பிளானை பார்த்தோம் அப்படின்னா பெர் டேக்கே 1.5 GB இருக்கிற மாதிரி பிளானை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இதனால நம்மளோட மொபைல் பில் டபுள் ஆகும். இப்போது நீங்கள் மந்த்லி 3 GB தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 1.5 GB per டேக்கு பிளானை எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு தானே. அதனால தான் ஃபஸ்ட்டு உங்களோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். Second step, shift to the right plan. Telecom கம்பெனிஸில் ஆக்சுவல் சேவிங்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா கரெக்டான பிளானை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு பெஸ்ட் லோ காஸ்ட் பிளானை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வேலிடிட்டி பிளானை மட்டும் செலக்ட் பண்ணணும். இது 107ல இருந்து 155 வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக லோ டேட்டா பேக்கை செலக்ட் பண்ணுறது. இது 179லேருந்து 209 ருபீஸ் வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக மந்த்லி ரீசார்ஜை கட் பண்ணிட்டு ஆனுவல் பேக்ஸை செலக்ட் பண்ணுறது. இது மூலமாக நம்மளால் 40% வரைக்கும் சேவ் பண்ண முடியும். டெய்லி டேட்டா பிளானை செலக்ட் பண்ணாமல் பல்கான டேட்டா பிளானை வாங்கிட்டு எப்போ நமக்கு தேவையோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணிட்டு மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணிடலாம். இது மூலமாக நம்ம மொபைல் பில்லை பாதி அளவு நம்மளால் சேவ் பண்ண முடியும். தேர்ட் ஒன், ஓடிடி பண்டல் ட்ராப்பை அவாய்ட் பண்ணுறது. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இந்த ஓடிடி பண்டல்ஸ்னால தான் நமக்கு அதிகமான பணம் வேஸ்ட் ஆகுது.
இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது அந்த பிளான்லேயே கொடுத்துருப்பாங்க. 3 மந்த்ஸ்க்கு வந்து டிஸ்னி இல்லை ஹாட்ஸ்டார் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வரும், இல்லை அமேசான் ப்ரைம் ஃப்ரீயாக வரும், இல்லை சோனி லைவ் வரும், இல்லை ZEE5 வரும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி வர்ற இந்த ஓடிடி எல்லாம் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஆனால் ரீசார்ஜில் இது ஹிடனாகவே இருக்கும். இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ரீசார்ஜ் பண்ணும்போதே இந்த மாதிரி ஓடிடி இல்லாத பிளானாக பார்த்து தான் ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி ஓடிடி வேணும் அப்படின்னா அதை செப்பரேட்டாக ஷேர் பண்ணிக்கலாம். அமேசான் ப்ரைம்லலாம் ஷேர்டு plan இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நம்மளோட சப்ஸ்கிரிப்ஷனை ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக மினிமம் 100 இல்லை 200 வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். Fourth step, turn off background data. இதுதான் ஒரு பெரிய ஹிடன் ட்ரிக்குன்னே சொல்லலாம். நம்ம ஃபோனில் இருக்கிற ஆப்ஸ் எல்லாம் நிறையா டேட்டாவை சாப்பிட்றதுனாலேயே நெட்வொர்க் கம்பெனிஸ் எல்லாம் ஹை பிளானை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஃபோனில் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணி அதில் ஆப்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு டேட்டா யூசேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அலோவ் பேக்ரவுண்ட் டேட்டான்னு இருக்கும், அதை ஆஃப் பண்ணுங்கள். இதே ஐஃபோனாக இருந்தால் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் செல்லுலார் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து அந்த ஆப்பை டேர்ன் ஆஃப் பண்ணுங்கள். இது மூலமாக நம்மளோட டெய்லி டேட்டா யூசேஜில் 50% வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்லிமிட்டெட் பிளானே தேவைப்படாது. நம்மளோட மொபைல் பில் ஆட்டோமேட்டிக்காக ஹாஃபாக குறைஞ்சிரும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், youtube இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட பேக்ரவுண்டில் நம்மளோட டேட்டாவை சாப்பிட்ரும். இதனால் இந்த பேக்ரவுண்ட் டேட்டாவை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால் நிறையா டேட்டாவை சேவ் பண்ண முடியும். ஃபிஃப்த்து ஸ்டெப், யாருக்காவது நம்ம கால் பண்ணும்போது ஒய்ஃபை யூஸ் பண்ணுறது. இப்படி பண்ணுறது மூலமாக நம்மளோட வாய்ஸ் பில்லை நம்மளால் குறைக்க முடியும். இப்போது நம்ம கால் பண்ணும்போது சிக்னல் வீக்காக இருக்குது அப்படின்னா திரும்ப ரீகனெக்ட் ஆகுறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இதனால கால் டியூரேஷனும் அதிகமாகும், நம்மளோட பில்லும் அதிகமாகும். அதுக்காக தான் ஒய்ஃபை காலிங்கை ஆன் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுனா, ஆண்ட்ராய்டில் செட்டிங்ஸில் போயிட்டு சிம்மில் போயிட்டு ஒய்ஃபை காலிங் அப்படிங்கிறத ஆன் பண்ணுங்கள். அதே ஐஃபோனாக இருந்தால் செட்டிங்ஸ், மொபைல் டேட்டா, ஒய்ஃபை காலிங்கில் போயிட்டு ஆன் பண்ணுங்கள். இதனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய்ஸும் கிளியராக கேட்கும், நம்ம கால் டைமும் லெஸ் ஆகும், நம்மளோட பில்லும் ரெடியூஸ் ஆகும். Sixth step, port request. இதுதான் ரொம்ப முக்கியமான சீக்ரெட். இந்த போர்ட் ரெக்வெஸ்ட் கொடுத்த உடனே டெலகாம் கம்பெனி உங்களுக்கு கால் பண்ணி ஸ்பெஷல் லோ ப்ரைஸ் ரீசார்ஜ் ஆஃபரை பற்றி சொல்லுவாங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, போர்ட்டை உங்களோட ஃபோன் நம்பர் டைப் பண்ணி இதை 1900 அப்படிங்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணணும்.
நீங்கள் சென்ட் பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கம்பெனி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற பிளான்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும், லோ காஸ்ட் வேலிடிட்டி பேக் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலும், எக்ஸ்ட்ரா டேட்டா ஃப்ரீ எந்தெந்த பிளான்லலாம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இப்போது இந்த போர்ட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது என்னங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். உங்களோட மொபைல் நம்பரை ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு டெலகாம் கம்பெனிக்கு மாற்றுறதுக்கான ஒரு ரெக்வஸ்ட் தான் இது. எக்ஸாம்பிள், ஏர்டெல்லேருந்து ஜியோக்கோ, ஜியோலேருந்து ஏர்டெலுக்கோ சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்பு தான் இது. எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னா, பெட்டர் நெட்ஒர்க்காகவும், சீப்பர் ரீசார்ஜ் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ஹிடன் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ஃபாஸ்ட் டேட்டா ஸ்பீடுக்காகவும் இதை யூஸ் பண்ணுறோம். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா, இந்த போர்ட் ரெக்வஸ்ட் கொடுக்கறதுனால மட்டும் நம்ம போர்ட்டை சேஞ்ச் பண்ண முடியாது. Yes I want to port அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அதை பண்ணுவாங்க. அப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா அது கேன்சல் ஆகிடும். இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். Seventh step, auto renew add-ons எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது. ஆட்டோ ரெனியூ பேக்ஸ் நம்மளோட மணியை சைலண்ட்டாக டிடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். Caller tune, extra data pack, SMS pack, international roaming இதெல்லாம் எப்பயாவது நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருப்போம். இது நமக்கே தெரியாமல் ஆட்டோ ரெனியூ ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களோட டெலகாம் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ஆக்டிவ் பிளான்ஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து டீஆக்டிவேட் ஆடான்ஸ் அப்படிங்கிறத கொடுங்க. நான் இதில் சொல்லியிருக்க இந்த டெலகாம் கம்பெனி அப்படிங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணுற ஏர்டெல் இல்லை ஜியோ இல்லை நீங்கள் வேறு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம். இதை நம்ம டீஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக மந்த்லி 50 ருபீஸ்லேருந்து 150 ருபீஸ் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த 7 ட்ரிக்ஸையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட மொபைல் பில்லை லிட்ரலாக ஹாஃபாக குறைக்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவல் யூசேஜை செக் பண்ணுறது எப்படி, கரெக்டான பிளானை சூஸ் பண்ணுறது எப்படி, ஓடிடி பண்டலை எப்படி அவாய்ட் பண்ணுறது, பேக்ரவுண்ட் டேட்டாவை எப்படி ஆஃப் பண்ணுறது, ஒய்ஃபை காலிங்கை ஆன் பண்ணுறது எப்படி, போர்ட் ரெக்வஸ்ட்டை யூஸ் பண்ணி ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கிறது எப்படி, ஆட்டோ ரெனியூவலை ஆஃப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி உங்களுக்கு எந்த வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மணி சேவிங் ட்ரிக்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.